ஒரு மூமின் சின்ன செடிய மாறி காத்தடிச்சா இங்க சாயிரு மறு காத்தடிச்சா இங்க காசிர்கள் தேவதார் மரம் மாறி மசலுல் பாஜித் கெட்டவனுக்கு உதாரணம் தேவதார் மரம் அது ஒரு காத்தோட பெரு சனிப்பாக அது இடு வீடு வாசல் செல்வாக்கு ஒரு காத்து வீசும் சாஞ்சி கீழே உழுவாக ஒண்ணு இல்லை ஒரு முஸ்லிம் பார்க்க சின்னது காத்தடிச்சா வேறோட சேர்ந்து செடி கீழே உழாது செடி வளையும் மறு காத்து கிங்க வளையும் காத்து நிக்கு நிக்கும் ஆனா தேவதார் மரம் அப்படி